Urgent sale, urgent sale, urgent sale. Low பட்ஜெட்லைங்க, low budget. அதனால தான் அர்ஜென்ட் சேலுங்கிற காட்டி தான் லோ பட்ஜெட். அன்னூர் மெயின் ரோடுங்க, கரியாம்பாளையம். கரியாம்பாளையத்துலேருந்து காரமடை மெயின் ரோடுங்க. காரா கரியாம்பாளையத்துலேருந்து காரமடைக்கு ஒரு ரோடு மெயின் ரோடு போகுது. அங்கிருந்து ரைட் எடுத்தோம்னா காரக்கவுண்டம்பாளையங்க. ஒரே கிலோமீட்டர், ஒரே கிலோமீட்டர்ல அபிஷேக் அவென்யூங்க. அங்கதான் நம்ம இருக்கிறோம். இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு அஞ்சரை சென்ட் சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. அதாவது கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டு, கிழக்கு தெற்கு கார்னர் சைட் அஞ்சரை சென்ட் நம்மளுக்கு வந்து சேல்ஸுக்கு வந்துருக்குது. அர்ஜென்ட்டுங்கிறங்காட்டிக்கு பார்ட்டி இந்த சென்ட் இதுக்கு வந்து கேட்கக்கூடிய விலை வந்துங்க ஒரு சென்ட்டுக்கு ஒரு சென்ட்டுக்கு வந்து மூன்றரை லட்சம் கேட்குறாங்க. இது ஃபைனல் ரேட் இல்லைங்க. கண்டிப்பாக ஏதாவது இதுலேருந்தும் கொஞ்சம் வேணா கம்மி பண்ணி வாங்கி தரோம். ஆனால் என்னன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாளுக்குள்ள ஒரு அவசர தேவை இருக்குது, அதனால வந்து கொடுக்குறாங்க. தேவைப்படுறவங்க உடனடியாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உள்ள வீடுகளுமே வந்துருச்சுங்க. ஒரு ரெண்டு வீடெல்லாம் வந்துருச்சு. வீடுக்கு உடனே வேணாலும் கட்டி போட கட்டி வரலாங்க. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உள்ள நல்ல தண்ணி கனெக்ஷன் வந்துருச்சு. மெயின் ரோட்டு மேலே இருக்குது. நம்ம வர்ற வழியிலேயே பார்த்தீங்கன்னா பெரிய லேஅவுட் ஒன்று பிரிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னத்தக்கத்துல ஒரு லேஅவுட் பிரிச்சிருக்கிறாங்க. அதுல ஏழு தொண்ணூறு போட்டிருக்கிறாங்க ஒரு சென்ட்டுக்கு. இதுல ஒன்றும் ரேட் ஃபிக்ஸ் பண்ணல. இந்த மாதிரி தான் இருக்குது இப்போ சூழ்நிலை. அதனால இது வந்து மூன்றரை லட்சம் வந்து குறைவான ரேட்டு தான் சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா இதுல இருந்தும் நாங்கள் கம்மி பண்ணி வாங்கி தரோம். உடனடியாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.